வண வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்லி விழற நம்ம உடம்புல பல்லி விழற பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்திய புராணத்தில் இதுக்குன்னே பல்லி சாஸ்திரம்னு சொல்லிட்டு ஒரு படிப்பு இருந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பல்லி கத்துறது முதல்ல நம்ம உடம்புல அது எங்கே விழுது, அதில் என்ன பலன்கள் அப்படிங்கிறது வரைக்கும் பல முக்கியத்துவத்தை அந்த நூல் சொல்கிறதாவும் சொல்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு வீட்டில் பல்லியை காணலை அப்படின்னு சொன்னால் வெளிச்சங்களோட பண்டிகையான தீபாவளி வந்து முழுமை பெறுறது இல்லையா. அதே வந்து தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்துக்கு செல்வமும் வளமும் வந்து சேரும்னு நம்புகிறாங்க. பல்லி வந்து ஒருத்தவங்களோட தலையில் விழுந்தா வரப்போகிற கெட்ட நேரத்துக்கு அவங்க தன்னைத்தானே தேற்றிக்கொள்ளணும். இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து கடும் எதிர்ப்பு, அலைக்கழிக்கப்பட்ட மன நிம்மதி, இல்லைன்னா குடும்பத்தில் மரணம், இந்த மாதிரி நம்ம மனதுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு நிகழ்வுகள் சம்பவிக்கலாம். ஆனால் தலையில் விழுவதற்கு பதிலாக முடியில விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையிலான நன்மை கிடைக்கும். ஒருவர் முகத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வருவாங்கன்னு அர்த்தம். அதே வந்து புருவத்தின் மேலே விழுந்துச்சுன்னா யாராவது ராஜ பதவியில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உதவி கிடைக்கும். அதுவே கன்னம் இல்லைன்னா கண்களில் விழுந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ண ஏதாவது ஒரு தப்புக்காக நம்ம தண்டிக்கப்படுறோம் காலம் அது அப்படின்னு அர்த்தம். மேலுதட்டின் மேலே பல்லி விழும்போது செல்வ இழப்பு ஏற்படும். அதுவே கீழுதட்டில் பல்லி விழுந்துச்சுன்னு சொன்னால் சொத்து பெருகும். மூக்கு மேலே பல்லி விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வலது காதில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீண்ட ஆரோக்கியமான வாழ்வை நம்ம வாழ போகிறோங்கிறது அர்த்தம். அதே மாதிரி வாயில பல்லி விழுந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று பார்த்து பயப்பட போகிறோம்னு அர்த்தம். கழுத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா நம்மளோட விரோதிகள் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்படும், இல்லைன்னா அழிக்கப்படுவாங்கன்னு நம்புகிறாங்க. அதே மாதிரி இடது கையில் பல்லி விழுந்துச்சுன்னா பாலியல் ரீதியான சந்தோஷங்கள் கிடைக்கணும். வலது கையில் பல்லி விழுந்துச்சுன்னா நம்மளோட உடல் நலம் வந்து பெருவாரியாக பெரு அதாவது பெருமளவில் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. வலது மணிக்கட்டில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் எழலாம். பல்லி விழுற இடம் வந்துட்டு நம்ம தொப்புலா இருந்துச்சுன்னு சொன்னால் மதிப்பு மிக்க கற்களும் ரத்தினங்களும் கிடைக்குமா. அதே வந்து ம தொடையில விழுந்துச்சுன்னு சொன்னால் பெற்றோருக்கு நம்ம வருத்தத்தை தர்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்வோம். முட்டி, கணுக்கால் இங்கேயெல்லாம் விழுந்துச்சுன்னா பொதுவான நன்மைகள் ஏற்படும். பாதத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா வருங்காலத்தில் நம்ம பயணம் மேற்கொள்றதான் அர்த்தம். அதே மாதிரி பிறப்புறுப்பின் மேலே பல்லி விழுந்துச்சுன்னா அது வந்து கஷ்டகாலம், அப்புறம் வந்துட்டு வறுமையை குறிக்குமா. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.